Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த டெய்லி இட்லி தோசை ரவை உப்புமா இப்படி டிஃபனுக்கு ஏதாவது பண்ணணும்னு பண்ணி பண்ணி போர் அடிச்சதுக்கப்புறம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ரைஸை வச்சு ஒரு இட்லி மாதிரி, ஆனால் இட்லி கிடையாது, ஒரு சூப்பரான ஒரு டிஃபன். அது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஆகட்டும், நைட்டு டின்னருக்கு ஆகட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க அந்த ஒரு டிஃபன் ஐட்டம், ரைஸை வச்சு செய்யக்கூடிய டிஃபன் ஐட்டம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட இது வந்து 250 கிராம், 1/4 கிலோ. கிட்டத்தட்ட 5 ஹவர்ஸாக இது வந்து தண்ணியில் சோக்காயிருக்கு. அரிசி பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா 4-5 வாட்டி களைஞ்சு தண்ணி வந்து தெளிவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நல்லா களைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிடுறேன். வடிகட்டிட்டு வர மாட்டேன். நான் இப்போ இந்த தண்ணி ஃபுல்லாக வடிகட்டின இந்த அரிசியை ஃபுல்லாக ஒரு ட்ராப் தண்ணி கிடையாது, மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இந்த ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப்பு தயிரை சேர்த்துறேன். இந்த தயிரையும் சேர்த்துட்டு இதை நல்லா வெழுமூணு அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம அரைச்ச மாவு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி எடுத்துருங்க. இந்த மிக்சி அலம்பி தண்ணி வச்சுக்கோங்க, தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். நம்ம அரிசியும் தயிரும் அரைச்சதில் அரை கப்பு, எந்த மெஷர்மெண்ட்டில் நான் வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்தேன், அந்த ஒரு கப்பு தயிர் எடுத்தேன். அதுக்கு அதே மெஷர்மெண்ட்டில் அரை கப்பு ரவை, நம்ம நார்மலாக பண்ணக்கூடிய உப்புமா ரவை, அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணுங்க நல்லா. இந்த மெஷர்மெண்ட் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கங்க. அப்போ தான் அந்த கரெக்டாக நம்ம இட்லி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இது ஏன்னா நம்ம வேட்டில் வேக வச்சு எடுக்க போகிறோம். இது healthy வெர்ஷன் தான். நம்ம நல்லா பீட் பண்ணி விட்டுருங்க. இப்போது நம்ம ரவை சேர்த்துருக்கோம். இப்போ ரவை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 10-15 நிமிஷம் ஊற வைக்க போகிறோம். அந்த ஊற நேரத்தில் அந்த ரவை வந்து இதில் இருக்கிற தண்ணியை இழுத்துன்றோம். இழுத்துனதுக்கு அப்புறம் நமக்கு தண்ணி தேவைப்பட்டதுன்னா, நான் சொன்ன இந்த மிக்சி அலம்பின தண்ணி வச்சிருக்கேன், அதை அப்போ சேர்த்து போடணும். அப்படி இல்லை ரொம்ப இழுக்கலை அப்படின்னா அப்படியே விட்டுருவோம். பார்த்தீங்களா, இந்த கன்சிஸ்டன்சிக்கு மாவை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுருங்க. இப்போது நம்ம அந்த அரிசி பேட்டரை வந்து வேக வைக்கணும். அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு இட்லி பானை வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். லோ ஃப்ளேமில் வைங்க. மூடி போட்டு தண்ணி நல்லா சுடட்டும். என்ன பண்ணுறேன், இப்போதைக்கு இதை வந்து பின்னாடி இருக்கிற பர்னரில் போட்டுக்கிறேன்.
எடுத்து பின்னாடி பர்னர் வச்சுக்கிறேன். இப்போது இந்த ஸ்டவ் பற்ற வச்சதில் இந்த தாளிப்பு கடாய் வைங்க. சும்மா ஒரு டீஸ்பூன் கடலெண்ணெய். நம்ம இந்த பேட்டர் இருக்குல்ல, அந்த பேட்டருக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சிருவோம். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டுடுத்து நான் கொஞ்சமாக கடுகு சேர்த்து ஃப்ளேமை ஸ்லோ பண்ணுங்க. கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு. நான் கருவேப்பிலை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சரி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இந்த சூடே போதும். இப்போ இந்த பேட்டரில் இந்த தாளிப்பை சேர்த்துடலாம். பார்த்தீங்களா, இப்போ இது கெட்டியாயிடுது பாருங்க. நான் சொன்னேன்ல கெட்டியாகும் ரவை போட்டதுக்கப்புறம், கெட்டியாயிருக்கு பாருங்க. நான் இந்த ஸ்டேஜில் இந்த மிக்சி அலமின தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த டிஷ்ஷுக்கு இது வரைக்கும் நம்ம சால்ட்டு போடலை. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்டும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ஸ்டேஜில் நான் ஃபைனாக கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், கொத்தமல்லி சேர்த்துறேன். இப்போது இதை கொஞ்சம் ஓரம் வச்சுப்போம். இப்போ நான் இந்த பாத்திரத்தில் தான் அதை வந்து வாக்க போகிறேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெயை வந்து நல்லா பக்கமும் ப்ரெஷ் பண்ணுறேன். சைடு எல்லா இடத்துலையும் இதை நல்லா எண்ணெயை ப்ரெஷ் பண்ணுறேன். இப்போ என் கையில் ஈனோ இருக்குது, ஒரு பேக்கெட்டு ஈனோ சேர்த்துறேன். ஃப்ளஃபியாக வருது. ஈனோ போட்ட கையோட மிக்ஸ் பண்ணுறேன். ரொம்ப மிக்ஸ் பண்ணாதீங்க, ஸ்லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்க. ஈனோவும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பாத்திரம் இருக்குல்ல, வாங்க இப்போ டேரெக்டாக குக்கரில் வச்சிடலாம். வாங்க, இப்போது நம்ம அந்த பர்னர்லேருந்து இந்த பர்னருக்கு இதை மாற்றிப்போம். தண்ணி நல்லா கொதிக்குது, லோ ஃப்ளேம் ஆக்கிடுங்க. இதை திறந்து வச்சுடுங்க. இந்த பேட்டர் இருக்குல்ல, இந்த பேட்டர் வந்து போடுங்க. போட்டுட்டு இந்த பேட்டரை அப்படியே தூக்கி இதில் இறக்குங்க. இறக்கிட்டு ஸ்லைட்டாக கொத்தமல்லி வச்சுருக்கேன், கட் பண்ணது சும்மா அப்படி மேலே தூவிட்டு மூடி போட்டுருங்க. இது லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் வேகட்டும். நம்ம இட்லி வேகிற மாதிரி வேகட்டும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்ப்போம்.
இப்போது ஒரு கத்தி மாதிரி ஏதாவது விட்டு பாருங்க, கத்தியோ ஏதோ ஒன்று, மாவு ஒட்டலை. ஸோ நம்மளது வெந்துடுத்து. ஸ்டவ்வை முதல்ல ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மெதுவாக தூக்குவோம். இதை ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விடுங்க, ரெஸ்ட் ஆகட்டும். அதுக்கப்புறம் இதுலேருந்து இதை கட் பண்ணி எடுப்போம் வெளியில். இப்போது இந்த எட்ஜஸ் எல்லாம் பார்த்தீங்களா, கட் பண்ணும்போது இப்படி போகுது பாருங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஸ்பாஞ்சு மாதிரி வரும். நான் உங்களுக்கு எல்லாம் எடுத்துகிட்டு காட்டுறேன். நம்மளோட ஒரு ஸ்பெஷல் டிஃபன் இட்லி தோசைக்கு மாற்றா ஒரு நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்காக இருக்கலாம், இல்லை ஈவினிங் வந்து டிஃபனுக்காக இருக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக செய்ய முடியும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வேலைக்கு போயிட்டு வரீங்க, இமிடியேட்டாக தான் நைட்டு டிஃபன் பண்ணணும்னா இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லை நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாளிக்கும் போது பச்சை மிளகாய் இஞ்சி சேர்த்து தாளிச்சிக்கலாம். இது கூட ஒரு தேங்காய் சட்னி இருந்தால் போதும். ஒரு ஃபென்டாஸ்டிக் டிஃபன் ஐட்டம்மு, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்மு. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.